ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் 2 தாலுகா உள்ளடங்கி திருமங்கலம், பேரையூர் அப்படிங்கிற 2 தாலுகாவுக்கு உள்ள இது வருது. ஒரு தாலுகா, அதாவது திருமங்கலம் தாலுகாவில் பார்த்தீங்கன்னா மதிப்பனூர் என்ற கிராமம், பேரையூர் தாலுகாவில் பார்த்தீங்கன்னா மத்தக்கரை, மங்களூர், முத்துநாயகபுரம் ஆக 4 கிராமங்கள் அடங்கிய இடம்தான் இந்த 1600 ஏக்கர். மொத்தம் 1600 ஏக்கர் இதில் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ். மதுரை திருமங்கலத்திலிருந்து ஒரு 18வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. மதுரையிலிருந்து செங்கோட்டை போகக்கூடிய 4 வே, அந்த 4 வே கொஞ்சம் இடம் போட்டாங்க. இப்போ வேலை நடந்துகிட்டே இருக்குது. நான் அதை உங்களுக்கு வீடியோவிலே 4 வே வேலை நடந்துட்டு இருக்கிறத காணிக்கிறேன். அந்த 4 வேல வந்துட்டு இருக்கும்போது ஒரு 10 கிலோமீட்டர் வரும்போது இடதுபுறமாக பேரையூர் வழியாக தேனிக்கு போகக்கூடிய ஒரு ஷார்ட்கட் பாதை ரோடு. அந்த ரோட்டில் நம்ம கட்டாகி 8வது கிலோமீட்டரில் நம்ம போனால் அந்த இடத்துல கரெக்டாக அந்த 8வது கிலோமீட்டரில் மதிப்பனூர் கிராமம். அந்த கிராமத்தில் வந்து இடதுபுறமாக 1.5 கிலோமீட்டர் பஸ் ரோடு உள்ள உள்ள கிராமத்துக்கு போகுது. போய் அது வந்து ஒரு யூ ஷேப்பில் அப்படியே அந்த கிராமத்தை டச் பண்ணி மீண்டும் இதே தேனி, அதாவது பேரையூர் ரோட்டில் ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகும்போது அந்த ரோட்டில் வந்து ஒரு 1000 அடி ரோடு முகப்பில் இந்த இடம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே நேரே அந்த வில்லேஜ் உள்ளே போய் டேர்ன் ஆகி மீண்டும் இந்த ரோடை பார்த்து வரும்போது அந்த ரோட்டில் ஒரு 250 முதல் 300 அடிக்குள்ளாக ரோடு டச்சில் ரெண்டு பக்கமுமாக வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதாவது இந்த 1000 அடி ஜாயிண்ட் ஒரு சைடில் இருக்கக்கூடியது இங்கே வந்து 300 அடியில் ஜாயிண்ட் ஆகுது. அப்படியே ஆப்போசிட்டில் அதே 300 கண்டினியூ பண்ணி மீண்டும் போயிட்டே இருக்குது. அப்படி போகும்போது இந்த பேரையூர் போகக்கூடிய அந்த ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம உள்ளே வந்தோம். 1.5 கிலோமீட்டர் வந்து தான் நம்முடைய லேண்டு. அப்படியே அந்த ரோடு வந்து லெஃப்ட் சைடு அப்படியே ஒரு வளைவு, அந்த வளைவு வரும்போது உங்களுக்கு இந்த 300 அடியினுடைய இடது பக்க, அதாவது மறு சைடு உள்ள அந்த ஃப்ரண்டேஜ் பேக் அப்படியே போகும்போது அந்த மெயின் ரோட்டில் டச் ஆகக்கூடிய அளவு பக்கமாக வந்து சேரும். அந்த நேரம் அதில் ஒரு 20 ஏக்கர் வந்து இருக்குது அந்த ரோடு டச்சிங்க்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு 2 ரோடு தேனி போகக்கூடிய பேரையூர் போகக்கூடிய ரோட்டில் 2 ரோடு வழியாக உள்ளே வரலாம். ஆனால் டைரெக்டாக அந்த ரோட்டில் டச்சு வேணும்னா அந்த 20 ஏக்கர் கூட வாங்கினா கிடைக்கும். அப்படி உங்களுக்கு தேவையானால் நம்ம அதை அடுத்தபடியாக பேசலாம். அதை நம்ம இதில் பேச முடியாது. வெறும் 20 ஏக்கர் தான் சொல்கிறாங்க அவங்க தரப்பில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஒரு 1100 ஏக்கரும் மறு சைடு ஒரு 500 ஏக்கருமாக அப்படின்னு அவங்க சைடில் சொல்கிறாங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா 600 ஏக்கருக்கு ஒரே குடும்பத்தை சார்ந்த 6 பேர் வந்து கையெழுத்து போடுவாங்க. அடுத்தது இன்னும் அடுத்த ஒரு குரூப்பு, அவங்களில் வந்து ஒரு 7 பேர், ஆக 13 பேர் கையெழுத்து. இந்த 13ம் கலெக்ஷன் கிடையாது, அவங்க தான் வந்து அப்படி ஒவ்வொரு ஆளுடைய பேரில் வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத பார்க்கும்போது கரெக்டாக வரும் போல் தெரியும். ஒரு ஏக்கருக்கு 6.5 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 6500 ரூபா. Thank you.